மாணவர்களாகிய உங்களுக்காக நடத்தப்படுகிறது. எனவே நீங்கள் அனைவரும் ஓர் 2 மணி நேரம் இங்கே நடப்பவற்றை உன்னிப்பாகவும் நுட்பமாகவும் கவனித்தால் உங்கள் வாழ்க்கையின் திசை சற்று மாறக்கூடும் என்பதால் உங்கள் கவனத்தை முதலில் நான் கேட்டு பெற விரும்புகிறேன். பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் இந்த இறுதி கட்டத்தில் எவ்வாறு தங்களை திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அவர்களுடைய மேற்படிப்பு முடிவாகும் என்பதால் பெற்றோர் அனைவருமே தங்களுடைய குழந்தைகளை பார்த்து ஒவ்வொரு நாளும் இன்னும் 60 நாட்கள் தான் இருக்கின்றன, 59 நாட்கள் தான் இருக்கின்றன என்று உங்களை தொடர்ந்து எச்சரித்து கொண்டே இருப்பார்கள். அந்த எச்சரிப்புக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதை முதலில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் எப்போது நமக்கு பதற்றம் ஏற்படுகிறதோ அப்போது நம்மால் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை செய்ய முடியாமல் போய்விடும். ஒரு சின்ன உதாரணத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு மரவட்டையும் தவளையும் சந்தித்து கொண்டன. அந்த தவளை மரவட்டையை பார்த்து கேட்டது, உனக்கு 1000 கால்கள் இருக்கின்றன, எனக்கு 4 கால்கள் தான் இருக்கின்றன. இந்த 4 கால்களை வைத்துக்கொண்டே நான் நடப்பதற்கு சிரமப்படுகிறேன். நீ 1000 கால்களை வைத்துக்கொண்டு எப்படி கம்பி மேலெல்லாம் ஊர்ந்து செல்கிறாய், கீழே விழாமல் எப்படி இருக்கிறாய்? இந்த 1000 கால்களில் எந்த காலை முதலில் வைப்பாய் என்று ஒரு கேள்வியை கேட்டது. உடனே மரவட்டை குனிந்து பார்த்தது. அப்போதுதான் அதற்கு 1000 கால்கள் இருப்பதே தெரிந்தது. உடனே அது தவளையின் முன்னால் சற்று ஒயிலாக நடக்கலாம் என்று முயற்சி செய்து அருகில் இருக்கிற பள்ளத்தில் விழுந்தது. இதுவரை நன்றாக போய்க் கொண்டிருந்த மரவட்டை முதல் முறையாக ஒரு பள்ளத்தில் விழுகிறது. பிறகு அது தவளையை பார்த்து சொன்னது, இனிமேல் எந்த மரவட்டையை பார்த்தும் இந்த கேள்வியை கேட்காதே, எங்களுக்கு 1000 கால்கள் இருப்பது தெரியாததனால்தான் நாங்கள் இதுநாள் வரை நன்றாக நடந்து கொண்டிருந்தோம், தெரிய ஆரம்பித்தால் நடக்க முடியாது என்று சொன்னது. அதை போல மாணவர்களாகிய நீங்கள் 50 நாட்கள் ஆகிவிட்டன, 49 நாட்கள் ஆகிவிட்டன என்கின்ற பதற்றத்தில் படிக்க ஆரம்பித்தால் ஒருபோதும் உங்களால் வெற்றி பெற முடியாது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது, மொத்தம் இருக்கிற நாட்களுக்கு பதட்டப்படாமல் உங்களை திட்டமிட்டு வழிநடத்துவது அவசியம். இதை நான் 4 படிகளில் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். முதலாவதாக கலெக்ஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ், இரண்டாவதாக அசம்பிளிங் த மெட்டீரியல்ஸ், மூன்றாவதாக ப்ரிப்பரேஷன், நான்காவதாக பிரசன்டேஷன். இந்த நான்கும் மிகவும் முக்கியம். பல நேரங்களில் தேர்வுக்கு முதல் நாள் தான் வேதியியல் புத்தகம் காணவில்லை என்று தேடிக்கொண்டிருப்பார்கள். வேதியியலிலே எடுத்த குறிப்புகள் காணவில்லை. செய்முறை வகுப்புக்கு போகிற போது உங்களுடைய ஆவணம் கிடைக்காமல் போய்விடும். இதையெல்லாம் நான் பள்ளிக்கூடத்திலே கண்ணெதிரே பார்த்திருக்கிறேன். அதனால் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய மேசையிலோ அருகில் இருக்கிற பலகையிலோ ஒவ்வொரு தேர்வுக்குமான புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், தேவையான குறிப்புகள் போன்றவற்றை வரிசையாக அடுக்கிக் கொள்ளுங்கள். அந்த தேர்வு முடிகிற போது அந்த ஒட்டுமொத்த புத்தகங்களையும் நோட்டு புத்தகங்களையும் அகற்றிவிடுங்கள். இதை நீங்கள் முழுமையாக செய்தால் ஒரு குறிப்பு கூட தப்பாமல் உங்கள் பயன்பாட்டிற்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, நீங்கள் எவற்றையெல்லாம் படிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்பதற்கு தெளிவாக ஒரு அட்டவணையை தயாரித்துக் கொள்ளுங்கள். என்னிடம் நிறைய மாணவர்கள் நான் படித்தால் மறந்து விடுகிறதே, என்ன செய்வது என்கிற கேள்வியை கேட்கிறார்கள். ஏன் மறக்கிறது என்பதற்கு உளவியல் ரீதியாக 3 காரணங்களை கூறுகிறார்கள். முதலாவதாக, தொடர்ந்து பயன்படுத்தாமல் இருந்தால் அது மறந்துவிடும். இரண்டாவதாக, படிக்கிற போது கவனம் சிதைந்தால் அது மறந்துவிடும். மூன்றாவதாக, ஆர்வமே இல்லாமல் படித்தால் அது மறந்துவிடும். இதிலே முதலாவதாக ஒன்று, எப்போது நாம் தொடர்ந்து ஒன்றை வாசித்துக் கொண்டிருக்கிறோமோ அப்போதுதான் அது உங்கள் நினைவிலே இருக்கும். நீங்கள் அவ்வாறு தொடர்ந்து ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு அட்டவணையை தயாரிக்கிற போது ஒரு முறையை கையாள வேண்டும். ஒரே பாடத்தை நீங்கள் தொடர்ந்து படித்தால் அது மூளையிலே நிற்காது. இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் படிப்பது உங்களுக்கு அயற்சியை தரும். அதனால் இந்த +2 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை நீங்கள் படிக்கிற பாடத்தை மாற்ற வேண்டும். உதாரணமாக, இன்று முழுவதும் வேதியியல் படிப்பேன் என்று முடிவு செய்யாதீர்கள். காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை வேதியியல் படிப்பேன். பிறகு குளிப்பது, பல் துலக்குவது போன்றவற்றையெல்லாம் செய்துவிட்டு காலை சிற்றுண்டியை முடித்து கொண்டு 9லிருந்து 11 வரை வேதியியலுக்கு தொடர்பில்லாத இன்னொரு பாடம், அது இயற்பியலாக இருக்கக்கூடாது. இயற்பியலும் வேதியியலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பதால் நீங்கள் உள் வாங்குவதில் சற்று பின்னடைவு ஏற்படும். எனவே அதற்கு பொருந்தாமல் இருக்கிற தாவர இயலையோ உயிரியலையோ படிக்கலாம். இவ்வாறு சுழற்சி முறையில் நீங்கள் படித்தால் படிப்பது உங்களுக்கு நினைவிலே இருக்கும். எப்போதுமே படிக்கிற போது உட்கார்ந்து கொண்டு படிப்பது நல்லது. சில பேர் நடந்து கொண்டே படிப்பார்கள். நடந்து கொண்டு படிப்பதை விட படிப்பது மாதிரி நடப்பது நல்லது. அதனால் நடந்து கொண்டு படிக்கிற போது நீங்கள் அயற்சி ஆகிவிடுவீர்கள், கண்கள் கூட சோர்வடைந்து விடும். அமர்ந்து கொண்டு நேராக படிப்பது நல்லது. சில பேர் படுத்து கொண்டு படிப்பார்கள், அப்படியே தூங்கி விடுவார்கள். நேராக அமர்ந்து ஒரு கையிலே ஒரு நோட்டு புத்தகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். படிப்பதற்கு என்று 6 படிகளை நீங்கள் கையாண்டால் உங்கள் வாழ்க்கையில் எதை படித்தாலும் தேர்வு முடிகிற வரை மட்டுமல்ல, தேர்வுக்கு பின்னாலும் உங்களுடைய நினைவிலே இருக்கும். அதை நான் குறிப்பிட விரும்புகிறேன், தயவு செய்து குறித்து கொள்ளுங்கள். முதலாவதாக ரீடிங், இரண்டாவதாக ரிமெம்பரிங், மூன்றாவதாக ரிகாபிச்சுலேஷன், நான்காவதாக ரீப்ரொடக்ஷன், ஐந்தாவதாக ரெக்டிஃபிகேஷன், ஆறாவதாக ரிவிஷன். முதலில் ஒரு பாடத்தை படிக்கிற போது தேர்வு எழுதுவதை நினைவில் வைத்துக் கொண்டு படிக்காதீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக படியுங்கள், ஆனந்தமாக படியுங்கள், அறிந்து கொள்வதற்காக படியுங்கள். முதல் முறை வாசிக்கிற போது அது நிச்சயமாக உங்களுடைய மேல் மனத்தின் நினைவாற்றலில் இருக்காது, ஆனால் ஆழ் மனத்திற்குள் அது சென்றுவிடும். சில நேரங்களில் தேர்வில் ஒரு வினா கேட்கப்படும். நீங்கள் உங்கள் மேல் மனத்திலிருந்து அதற்கு விடையளிக்க முயற்சி செய்வீர்கள், நினைவுக்கு வராது. அந்த கேள்வியை விட்டுவிட்டு 4-5 கேள்விகள் எழுதிவிட்டு பிறகு நீங்கள் அந்த கேள்வியை பற்றி சிந்திக்கிற போது உங்கள் ஆழ்மனத்திலிருந்து அந்த விடை கிடைக்கும். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். நீங்கள் 5ஆம் வகுப்பிலே படித்த ஒரு மாணவன் வேறொரு ஊருக்கு போய்விடுகிறார். அவரை இப்போது சந்திக்கிறீர்கள். அவர் உங்களை பார்த்து என்னை ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்கிறார். அவர் முகம் ஞாபகத்தில் இருக்கிறது, ஆனால் பெயர் ஞாபகத்தில் இல்லை. அப்போது நீங்கள் ஞாபகத்தில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வந்து விடுகிறீர்கள். இரவெல்லாம் சிந்தித்து பார்க்கிறீர்கள், பெயர் நினைவுக்கு வரவில்லை. 2 நாட்கள் பெயர் நினைவுக்கு வரவில்லை.
ஆனால் மூன்றாவது நாள் தானாக அந்த பெயர் நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் உங்கள் மேல் மனத்திலிருந்து விடை கிடைக்காத போது ஆழ் மனத்திலிருந்து விடை கிடைக்கிறது. எனவே முதலாவது முறை வாசிக்கிற போது தயவு செய்து ஆர்வமாக வாசியுங்கள். நினைவில் வைத்துக் கொள்வதற்காக வாசிக்காதீர்கள். ஏதோ ஒரு கதை புத்தகத்தை படிப்பதைப் போல படியுங்கள். இரண்டாவது முறை நோட்டு புத்தகத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் அதை ரிமெம்பரிங் என்று சொல்லக்கூடிய நினைவில் வைத்துக் கொள்வதற்காக படியுங்கள். அப்படி படிக்கிற போது நீங்கள் சிலவற்றை குறித்து கொள்ளுங்கள். மூன்றாவது முறை கண்களை மூடி ஒவ்வொரு பத்தியிலும் என்ன இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தி பாருங்கள். நான்காவதாக அதில் முக்கியமானவற்றை மட்டும் எழுதி பாருங்கள். எழுதி பார்ப்பதுதான் ரீப்ரொடக்ஷன். பிறகு அதையும் மூலத்தையும் வைத்து எவை சரியாக இருக்கிறது என்று பாருங்கள், அதுதான் ரெக்டிஃபிகேஷன். கடைசியாக எல்லாவற்றையும் இன்னொரு முறை படியுங்கள். நிறைய பேர் படித்து கொண்டே இருப்பார்கள், ஆனால் அவர்களால் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் அவர்கள் படிக்கிறார்களே ஒழிய அதை திரும்ப நினைவுபடுத்தி பார்ப்பதில்லை, அதை திருப்புவதும் இல்லை. நீங்கள் வாரத்தின் இறுதி நாட்களில் அந்த 6 நாட்கள் படித்தவற்றை, குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை, எந்த மாணவன் ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் சரியாக பயன்படுத்துகிறாரோ அந்த மாணவன் தான் மற்ற மாணவர்களை விட அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். இதை நினைவில் வைத்துக் கொண்டு நீங்கள் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த வாரம் நீங்கள் படித்ததை எல்லாம் ஒரு முறை திருப்புங்கள், ரிவிஷன் செய்யுங்கள். அவ்வாறு செய்தால் அது தேர்வு வரை நினைவிலே இருக்கும். இன்னொரு முக்கியமான கூறு இருக்கிறது. இதை நாங்கள் ஓவர் லேர்னிங் என்று கூறுவோம். சில நேரங்களில் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அந்த மாணவனுக்கு விடை தெரியும் என்று நாம் சொல்லுகிறோம். அது எப்படி தூக்கத்தில் எழுப்பினால் விடை தெரிகிறது என்றால் அது அவனுடைய ஆழ்மனத்தில் பதிந்து விடுகிறது, மேல் மனத்திலும் ஆழமாக பதிந்து விடுகிறது. ஒரு உதாரணம் சொன்னால், நீங்கள் உங்களுடைய மனப்பாட பகுதிகளை, சமன்பாடுகளை, உங்களுடைய தியரங்களை நீங்கள் நிச்சயமாக மனப்பாடம் செய்ய வேண்டும். அதை செய்வதற்கு ஒவ்வொரு பாடத்திலும் எவற்றையெல்லாம் அவசியமாக மனப்பாடம் செய்ய வேண்டும் என்பதை ஒரு நோட்டிலே எழுதி தினமும் வாசியுங்கள். காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரை அதை வாசிக்க வேண்டும். எவ்வளவு நன்றாக தெரிந்தாலும் வாசியுங்கள். இப்படி தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருந்தால் அதற்கு பிறகு உங்களுக்கு நன்றாக நினைவிருந்தாலும் வாசிப்பதை தொடர வேண்டும். அது ஒரு கட்டத்தில் உங்கள் உடலின் ஒரு பகுதியாக ஆகிவிடும். அப்போது அது மறக்கவே மறக்காது. நான் 7ஆம் வகுப்பிலே படித்த பாடல்கள் கூட இன்னும் எனக்கு நினைவிலே இருக்கிறது. நான் 41 ஆண்டுகளுக்கு முன்னால் இளம் வேளாண்மையிலே படித்த சில வரையறைகள் இன்னும் நினைவிலே இருக்கிறது. உதாரணமாக, நான் புரட்சி கவி என்கிற ஒரு பாடலை 7ஆம் வகுப்பு படிக்கிற போது படித்தேன். கொற்றவன் பெற்ற குலக்கொடியை கவிகற்க உன்பால் விடுத்தேன், குற்றம் புரிந்தனையா இல்லையா இதை மட்டும் உரைத்து விடு, வெற்றி எட்டு திக்கு முற்றிலுமே சென்று மேவிட ஆள்பவன் நான், அட இன்றைக்கு நின் தலை அற்றது மற்றென்னை என்னென்று தான் நினைத்தாய் என்பது 7ஆம் வகுப்பிலே படித்த பாடல். இது நினைவிலே இருப்பதற்கு காரணம், நாங்கள் அதை ஓவர் லேர்னிங் என்று சொல்லக்கூடிய அந்த உத்தியிலே படித்தோம். எதையெல்லாம் நீங்கள் அவ்வாறு படிக்கிறீர்களோ அவை உங்களுடைய ஆழ்மனத்திலே சென்று நிரந்தரமாக தங்கிவிடும். நீண்ட கால நினைவு என்கிற ஒன்று இருக்கிறது. சிலவற்றை நாம் வாசிக்கிற போது ஒரு நாள் மட்டும் நினைவில் இருக்கும். ஆனால் தொடர்ந்து நினைவில் இருப்பதற்கு இதை போல செய்தால் அது நீண்ட கால நினைவுக்கு வந்துவிடும். இதை நீங்கள் மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது முக்கியமானது, படிக்கிற போதே சிலருக்கு மறந்து விடுகிறது. அது எதனால் மறக்கிறது என்றால், முதலாவதாக ஒரு பதற்றத்தோடு நீங்கள் படிக்கிறீர்கள். அந்த பதற்றத்தை நீங்கள் நிச்சயமாக உதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அடுத்தது, மனப்பாடம் மட்டுமே செய்தால் ஒன்று நினைவிலே இருக்காது, புரிந்து கொண்டு படிப்பது அவசியம். மூன்றாவதாக கவனத்தோடு படிக்க வேண்டும். பல மாணவர்களுக்கு நான் சொல்வது, இன்னும் இருக்கிற இந்த 50-60 நாட்களில் உங்கள் இல்லத்தில் ஒரு பகுதியை தேர்ந்தெடுங்கள். அந்த பகுதியில் ஓர் இடத்தை தேர்ந்தெடுங்கள். அந்த இடத்தில் மட்டும்தான் அமர்ந்து நீங்கள் படிக்க வேண்டும். சில பேர் படுக்கை அறையிலே கூட படிப்பது உண்டு. படுக்கை அறையிலே தூங்குவதற்குத்தான் பயன்படுத்த வேண்டும். இன்று பல பேர் தூக்கம் வராமல் தொல்லைக்கு ஆளாவதே படுக்கை அறையில் அமர்ந்து கொண்டு மடிக்கணினியை வைத்து பலவற்றை பார்த்து கொண்டிருப்பதுதான். எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு நீங்கள் படுக்கையில் படுத்தால் தூக்கம் வர வேண்டும். தூக்க மாத்திரை தேவையே இருக்காது. எனவே படிப்பதற்கென்று ஓர் இடத்தை ஒதுக்குங்கள். அந்த இடத்திலே மட்டும் அமர்ந்து நீங்கள் படிப்பதை செய்யுங்கள். 2-3 நாட்களுக்கு பிறகு அந்த இடத்தில் அமர்ந்தாலே படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்துவிடும். அது மட்டுமல்ல, கவனச்சிதறலே ஏற்படாது. நான் ஏற்கனவே சொன்னேன் ஏன் கவனம் சிதறுகிறது என்று. ஒன்றை தொடர்ந்து பயன்படுத்தாமல் இருந்தால் மறந்துவிடும். இரண்டாவதாக, ஆர்வம் இல்லாமலேயே படிப்பது. புத்தகத்தோடு சண்டை போடுகிறவர்கள் இருக்கிறார்கள்.
எனக்கு தெரிந்த ஒரு மாணவன் செங்கிஸ்கான் எப்போது பிறந்தார் என்று கேட்டதற்கு அவர் பிறக்காமலேயே இருந்திருக்கலாம் என்று பதிலை எழுதினார். இதை போல புத்தகத்தோடு சண்டை போடக்கூடாது. புத்தகத்தை நேசித்து படிக்க வேண்டும், ஆர்வத்தோடு படிக்க வேண்டும். மூன்றாவதாக கவனச்சிதறல் எதுவும் ஏற்படக்கூடாது. நான் எல்லா இடங்களிலும் சொல்வது, ஒரு கடிவாளம் போட்ட குதிரையைப் போல உங்கள் கவனத்தை புத்தகத்தில் மட்டும் செலுத்துங்கள். அது மிகவும் முக்கியம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து முக்கியமான ஒன்று நான் உங்களுக்கு கூறப்போவது, நீங்கள் படிக்கிற போது தயவு செய்து உணவை நிராகரிக்காதீர்கள். இங்கே வந்திருக்கிற எத்தனை மாணவர்கள் காலையிலே உணவு சாப்பிடாமல் வந்திருக்கிறார்கள் என்பதை நான் அறிய விரும்புகிறேன். மாணவர்கள் உணவு அருந்துவது மிகவும் அவசியம். தேர்வு நேரத்தில் சில மாணவர்கள் படிப்புதான் முக்கியம் என்று நினைத்து உணவை அருந்தாமல் இருப்பதை நான் கண்ணெதிரே பார்த்திருக்கிறேன். நம்முடைய மூளை இருக்கிறதே, அந்த மூளை உடம்பில் 1.4 கிலோ எடை உள்ளதுதான். ஆனால் அதற்கு நாம் சாப்பிடுகிற சாப்பாட்டில் 20% தேவைப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால், இரவு நீங்கள் சாப்பிட்டு விட்டு காலையிலே உணவு உண்ணுகிற போது நீங்கள் 5 இட்லி சாப்பிட்டால் அதிலே முதல் இட்லியை எடுத்துக்கொள்வது உங்களுடைய மூளைதான். மூளைக்கு குளுக்கோஸ் போனால்தான் அது மற்ற அவயங்களுக்கு கட்டளை பிறப்பிக்க முடியும். நீங்கள் காலையிலே சாப்பிடாமல் இருந்தால் அப்போது உங்களுடைய மூளை சோர்வடைந்து போய்விடும். அதற்கு தேவையான உணவு கிடைக்காததால் படிக்க முடியாது. எனவே காலை உணவை ஒருபோதும் நிராகரிக்காதீர்கள். படிக்கிற போது அவ்வப்போது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல நடை பயிலுங்கள். அது மூளைக்கு ஆற்றலை கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். படிக்கிற போது பாடங்களை சுழற்சி முறையில் படிப்பது எவ்வளவு அவசியமோ அதை போன்ற அவசியம் சற்று கடினமான பாடங்களை சக மாணவர்களோடு ஒரு மணி நேரம் விவாதியுங்கள். அடுத்தவர்களோடு விவாதித்தால் நீங்கள் படித்தது தெளிவாவது மட்டுமல்ல, நீங்கள் புரிந்து கொண்டதை ஒரு முறை சொன்னால் அது உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மறக்காமல் இருக்கும். இவை மூன்றாவது படி. இறுதிப்படி என்பது தேர்விலே எழுதுவது. பல மாணவர்கள் நன்றாக படித்திருப்பார்கள், ஆனால் தேர்விலே அதை வெளிப்படுத்த தெரியாமல் இருப்பார்கள். தேர்விலே ஒருவர் எப்படி தெளிவாக வெளிப்படுத்துகிறார் என்பதுதான் முக்கியம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் தேர்வுக்கு செல்லுகிற போது என்னென்ன உபகரணங்கள் தேவை என்பதை முதல் நாள் இரவே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய அனுமதி சீட்டு முதற்கொண்டு பேனா, பென்சில் இருந்து அனைத்தையும் எடுத்து ஒழுங்காக வைத்துக் கொள்ளுங்கள். தேர்வு அறைக்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாலே செல்லுங்கள். 2 மணி நேரத்திற்கு முன்னால் படிப்பதை நிறுத்திவிடுங்கள். உங்கள் சக மாணவர்கள் வந்து இது முக்கியம் அது முக்கியம் என்று சொன்னால் அதை பதற்றத்தோடு படித்து குழப்பிக் கொள்ளாதீர்கள்.
பிறகு தேர்வு அறையிலே அமைதியாக அமர்ந்து கண்களை மூடி நீங்கள் தேர்வை பற்றி மட்டும் சிந்தியுங்கள். உங்களுக்கு வினாத்தாள்கள் கொடுக்கிற போது ஒவ்வொரு வினாவிற்கும் எவ்வளவு நேரம் ஒதுக்க வேண்டும் என்று அருகிலேயே பென்சிலில் குறித்து கொள்ளுங்கள். அதற்கேற்ப நீங்கள் அந்த நேரத்திற்குள் அந்த விடையை எழுதி முடியுங்கள். தேர்வு முழுவதையும் எழுதி முடித்த பிறகு உங்களுடைய விடை எண்ணும் நீங்கள் கொடுத்திருக்கிற எண்ணிற் விடைக்கு அந்த கேள்வியின் எண்ணை குறித்திருக்கிறீர்களா என்று பாருங்கள். அனைத்திற்கும் சரியாக போட்டிருக்கிறீர்களா என்று பாருங்கள். ஒரு வினாவிற்கு கூட விடுபடாமல் எழுதியிருக்கிறீர்களா என்பதை பாருங்கள். பிறகு ஒரு முறை திருப்பி பாருங்கள். தவறுகள் இருந்தால் திருத்துங்கள். எந்த தேர்வை எழுதுகிற போதும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று, விடைகளை அழகாக எழுதுங்கள். ஒரு அழகான கையெழுத்து படிப்பதற்கு முன்பே உங்களை ஆசிரியருக்கு அறிமுகப்படுத்தி விடுகிறது. அதனால் நிதானமாக அழகாக எழுதுங்கள். எழுதுகிற போது எந்த தேர்வில் வரைபடங்கள் தேவையோ, படங்கள் தேவையோ, சார்ட்டுகள் தேவையோ போன்றவற்றை நீங்கள் அவசியம் அதிலே பதிய வைக்க வேண்டும். முக்கியமான பதங்களை அடிக்கோடிடுங்கள். எழுதுகிற போது எங்கெல்லாம் தேவையோ அங்கே மேற்கோள் காட்டுங்கள். சுருக்கமாகவும் அழமாகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் உங்கள் விடைகள் இருந்தால் அந்த ஆசிரியர் அதற்கு அதிக மதிப்பெண் கொடுப்பார். எந்த ஆசிரியருமே சிரமப்படாமல் உங்களுடைய விடைத்தாளை திருத்த வேண்டும் என்று விரும்புவாரே தவிர அதிலே அதிக நேரத்தை செலவழித்து நீங்கள் எழுதியதையெல்லாம் புரிந்து கொண்டு அவர் அதற்கு மதிப்பெண் போட வேண்டும் என்று நினைக்க மாட்டார். எனவே நேரத்தை சரியாக மேலாண்மை செய்து உரிய நேரத்தில் அதை ஒப்படைத்து விட்டு வெளியே வாருங்கள். வெளியே வந்ததும் தயவு செய்து நடந்து முடிந்த தேர்வை பற்றி வேறெந்த மாணவரோடும் விவாதிக்காதீர்கள். ஏனென்றால் இதற்கென்றே சமூக சேவை செய்வதற்காக சில மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இதற்கு என்ன விடை எழுதினாய் என்று கேட்டு அது தவறு என்று சொல்லி அடுத்த தேர்வை நீங்கள் சரியாக எழுத முடியாமல் செய்து விடுவார்கள். எனவே தேர்வு நேரத்தில் சமூக சேவை செய்கிற மாணவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்து முக்கியமானது தேர்வு. அடுத்த தேர்வுக்காக வீட்டிற்கு போனதும் உடனே படிக்காமல் ஒரு மணி நேரம் சாவகாசமாக உங்களை தளர்த்தி கொண்டு இளைப்பாறிக் கொண்டு படியுங்கள். தேர்வு என்பது ஒன்றும் கடினமானது அல்ல. அதை நாம் எப்போது மகிழ்ச்சியாக அணுகுகிறோமோ அப்போது தேர்வை திருவிழாவாக ஆக்க முடியும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.